அப்படியே கண்களை மூடிக்கொள்ளலாம். ஆவியானவர் இந்த வேளையிலும் நம்ம ஜெபத்தை ஆசீர்வதிக்கும்படியாக எல்லாரும் அப்படியே கண்களை மூடிக்கொள்ளுங்க. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நாங்கள் இணைந்து ஜெபிக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த அருமையான தருணத்திற்காய் ஸ்தோத்திர ஆண்டவரே. உங்க கிருபை இரக்கங்கள் வெளிப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாரும் இயேசுவை நோக்கி பார்க்கலாம். ஆவியானவருடைய கரங்கள், கிருபைகள், இரக்கங்கள் எங்களை நடத்தட்டும். ஒவ்வொருவரும் இயேசுவை நோக்கி பாருங்க. கர்த்தர் நமக்கு கிருபை செய்கிறவர், கர்த்தர் நமக்கு இரக்கங்களை செய்கிறவர். நாம் தேசத்திற்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அநேக நன்மைகளை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். எல்லாரும் இயேசுவை நோக்கி பார்க்கலாமா? அப்படியே நம்மளுடைய குடும்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுங்க பார்க்கலாம். ஏசப்பா, உங்க கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வேளையிலும் வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளும் உங்க இரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென் தகப்பனே.
ஆவியானவருடைய கரங்கள், கிருபைகள் வேலி அடைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
முதலாவது அப்படியே நம்ம ஜெபிக்க போகிறோம். இயேசுவே, இந்த வேளையிலும் எங்கள் பட்டணம் முழுவதிலும் ஜெபிக்கிற பிள்ளைகளை எழுப்புங்கன்னு ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட ஜெபங்கள் குறைவுள்ளதை காணப்படலாம், அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கலாம். எல்லாரும் இயேசுவை நோக்கி பாருங்க. ஆண்டவருடைய கரங்கள் என்னை பலப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும். எல்லாரும் எல்லாரும் இயேசுவின் நாமத்தினாலே எல்லாரும் இயேசுவை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஜெபிக்கிற பிள்ளைகளை எழுப்பி தாங்க ஆண்டவரே. ஜெப குழுக்களை எழுப்பி தாங்க ஆண்டவரே.
எழுப்புங்க தகப்பனே, எழுப்புங்க ராஜா,
மன்றாட்டு வீரர்களை எழுப்புங்க ஏசப்பா. எல்லாரும் இயேசுவை நோக்கி, எல்லாரும் இயேசுவை நோக்கி. பரிசுத்தரே, உங்க கரங்கள் இறங்கட்டும். கிருபையின் ராஜாவே, உங்க கரங்கள் இறங்கட்டும் ஆண்டவரே.
இறங்குவதாக ராஜா,
உங்க நன்மைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம், கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம்.
தகப்பனே.
எல்லாரும் எல்லாரும் அப்படியே இணைந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உங்க கரங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளை எழுப்பட்டும் ஆண்டவரே.
எழுப்பட்டும் தகப்பனே, ஏசப்பா, உம்முடைய கரங்கள் இறங்கட்டும் ராஜா.
என் குடும்பத்துல ஜெபம் வரட்டும், என் பிள்ளைகள் மத்தியில ஜெபம் வரட்டும் ஆண்டவரே. உங்க நன்மைகள் என்னை பலப்படுத்தட்டும், உங்க கிருபைகள் என்னை பலப்படுத்தட்டும், உங்க இரக்கங்கள் என்னை பலப்படுத்தட்டும்.
ஆமென், ஆமென்,
இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா, உங்க வல்லமையான கரங்கள் ஜெபத்தை வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஆமென்,
ஜெபத்தின் வல்லமைகளை வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. எல்லாரும் கேளுங்க, ஜெப ஆவியை என்மேல் ஊற்றுங்க ஆண்டவரே.
இறங்கட்டும் உம்முடைய கரங்கள், ஊற்றுங்க தகப்பனே,
எங்க பட்டணம் முழுவதிலும் ஜெபிக்கிற பிள்ளைகளை எழுப்பி தாங்க.
எழுப்புங்க ராஜா.
எல்லாரும் கேளுங்க, இயேசுவே, ஜெபம் எழும்பும் பொழுது மிகுந்த ஆசீர்வாதம் ஆண்டவரே. உங்க கரங்கள் வெளிப்படட்டும். எல்லாரும் இணைந்து அப்படியே ஜெபிக்கலாமா? வலது கரங்களை உயர்த்தி ஜெப குழுக்களை எழுப்பி தாங்க ஆண்டவரே. எங்க தமிழ்நாடு முழுவதும் உங்க வல்லமை அநேக கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு மத்தியில ஜெப குழுக்களை எழுப்பட்டும்.
ஜெபக்குழுக்கள் எழும்பட்டும் ராஜா,
எல்லாரும் நீங்க மாத்திர சத்தத்தை உயர்த்துங்க ஆண்டவரே.
எழும்பட்டும் தகப்பனே.
உங்க கரங்கள் இறங்குவதாக ஆண்டவரே, உங்க கிருபை இறங்குவதாக ஆண்டவரே, உங்க பலன் இறங்குவதாக.
ஆமென். இறங்குவதாக ராஜா, இறங்குவதாக தகப்பனே,
ஜெப குழுக்கள் எழும்பட்டும் ஆண்டவரே.
இறங்கட்டும் ராஜா.
மன்றாட்டு வீரர்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. எல்லா திருச்சபைக்குள்ள அந்த மாற்றம் கடந்து வரட்டும்.
ஆமென், ஆமென்.
இயேசுவின் நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம்.
வருவதாக தகப்பனே.
இயேசுவின் வல்லமைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
ஆமென் ராஜா, ஆமென் தகப்பனே.
இயேசுவின் கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். ஜெப குழுக்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளை எழுப்பி தாங்க இயேசுவின் நாமத்தினால்.
எழுப்புங்க ராஜா,
ஜெப குழுக்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளை எழுப்பி தாங்க இயேசுவின் நாமத்தினால்.
எழுப்புங்க
உங்க வல்லமைகள், கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. உங்க நன்மைகள், உங்க கிருபைகள் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க இரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். உங்க இரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியே ஊழியக்காரங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். எங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சபை போதகர்களுக்காக ஜெபிக்கிறோம். சுவிசேஷ ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய கரங்கள் அவர்களை பலப்படுத்தட்டும். எல்லாரும் எல்லாரும் இணைந்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் வல்லமையினாலே, இயேசுவின் கிருபையினாலே ஜெபிக்கிற பிள்ளைகளை எழுப்புங்க ஏசப்பா. மன்றாட்டு வீரர்களை எழுப்புங்க ஏசப்பா. கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெப வீரர்களை எழுப்புங்க ஆண்டவரே.
எழும்பட்டும் ராஜா.
திருச்சபைக்குள்ள ஜெபங்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. அப்படியே மகளோடு இணைந்து எல்லாரும் ஜெபிக்கலாமா? எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே.
நிக்கா மந்தா நாக்கா பாத்தி டக்கா மந்தா ராக்கா பந்தா ராக்கா பா.
அப்பா எங்க தேசத்துல தகப்பனே ஊழியர்களை என் தேவன் எழுப்பி தரும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே.
ஆண்டவரே கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க.
அப்பா ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே.
இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் திருச்சபைகளை எல்லாரும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க.
அப்பா உமக்கென்று பிள்ளைகள் எழும்பி பிரகாசிக்க என் தேவன் கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே.
சபைக்குள்ள தேவ வல்லமை வெளிப்படட்டும்.
சபைகளில் இருக்கிற ஒவ்வொரு போதகர்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. என் தேவனே பிள்ளைகளை வல்லமையா எடுத்து பயன்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே.
இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் உங்க வல்லமை வெளிப்படட்டும், கிருபை வெளிப்படட்டும், இரக்கங்கள் வெளிப்படட்டும்.
விழுந்து போயிருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் என் தேவனீர் தொடும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே.
இயேசுவே உங்க இரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
விழுந்திருக்கிற ஊழியர்கள் தகப்பனே மகிமையின் செட்டைகளை கொண்டு பறந்து எழும்பத்தக்க நீர் பிள்ளைகளை எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே.
உங்க கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே, இப்பொழுதே, இப்பொழுதே எல்லா பிள்ளைகளையும் பலப்படுத்துங்க.
ஒவ்வொரு ஊழியர்களையும் என் தேவ தேவநீர் தொடுங்க தகப்பனே.
எல்லா பிள்ளைகள் மேலையும் உங்க இரத்தத்தின் வல்லமை சொல்லுங்க.
எந்தெந்த காரியங்கள் நிமித்தமா பிள்ளைங்க ஏசப்பா விழுந்து போய் இருக்கிறாங்களோ ஏசப்பா, அப்பா அந்த காரியங்களை என் தேவநீர் கண்டு பிள்ளை.
நீங்க ஜெபிக்க ஜெபிக்க அநேக தளர்ந்த முழங்கால்கள் பலப்படும். அநேக சோர்ந்து போன ஊழியர்கள் எழும்புவாங்க. இயேசுவே நீர் மகிமையை வெளிப்படுத்துவீராக. உங்க ரத்தத்தை தெளிக்கிறோம் ஏசப்பா. உங்க வல்லமைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. உங்க பலத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. சொல்லுங்க, ஐசி வார்டுல கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. கண்ணீரோட வேதனையோட அந்த வியாதியை தாங்க முடியாத ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. ரட்சகரே நீர் பலனை அற்புதத்தை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்க கரங்கள் அப்படிப்பட்ட பிள்ளைகளை தொடட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட பிள்ளைகளை தொடட்டும் கர்த்தர். அப்படிப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் விடுவித்திருப்பதற்காய் கரங்களை தட்டி நன்றி செலுத்தலாமா? ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிற எல்லாரும் ஆர்ப்பரித்து கரங்களை தட்டுங்க. ஆண்டவரே உங்க வல்லமை அற்புதமாய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்படியே ஒப்ப கொடுக்க போறோம். கடன் பிரச்சனையில கஷ்டப்படுறவங்க, சரியான வருமானம் இல்லைன்னு கஷ்டப்படுறவங்க எல்லாரும் ரெண்டு நிமிடம் அப்படியே இணைந்து ஜெபம் பண்ணுவீங்களா? நம்ம வாழ்க்கையில கூட இன்னும் எதிர்பார்க்கிற நன்மைகள் நடக்கலல்ல, தேவைகள் சரியா சந்திக்கப்படலல்ல. இயேசுவை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு விஷயம் ஆசீர்வதியும். வேலை இல்லாம கஷ்டப்படுற பிள்ளைங்க, வருமானம் தேவைக்கேற்றாபடி வரலையே, என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படலையே, கடன்ல தற்கொலை பண்ணினா நல்லா இருக்கும், வாழ்றதை காட்டிலும் செத்து போனா நல்லா இருக்கும் நினைக்கிற பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் விடுவிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் விடுவிக்கப்படட்டும். மகளோடு எல்லாரும் இணைந்து ஜெபம் பண்ணுவீங்களா? இயேசுவே உங்க கரங்கள் இறங்கட்டும், இறங்கட்டும்.
ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. அப்பா இந்த
எல்லாரும் வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். கடன் பிரச்சனை மாறட்டும், கடன் பிரச்சனை மாறட்டும், கடன் பிரச்சனை மாறட்டும்.
வறுமையா இருக்கிற பிள்ளைகளை என் தேவநீர் கண்ணோக்கி பாருங்க ராஜா. அப்பா கடன்கள் நிமித்தமா ஏசப்பா அப்பா தற்கொலைக்கு நேராய் கடந்து செல்கிற எத்தனையோ குடும்பங்கள் உண்டு ராஜா.
எல்லாரும் எல்லாரும் கடன்ல கஷ்டப்படுற பிள்ளைங்க, ஒவ்வொரு லோனை எடுத்துட்டு கட்ட முடியாம கஷ்டப்படுற பிள்ளைங்க,
என் தேவநீர் கண்ணோக்கி பாருங்க தகப்பனே. ஏசப்பா உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகள் அப்பா மாறட்டும் தகப்பனே.
இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே, விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே.
உம்முடைய நாமத்தினால் மாறட்டும் ராஜா. ஏசப்பா அந்த கடன் பிரச்சனைகள்னால ஒருவேளை உணவை கூட ஏசப்பா நிம்மதியா உண்ண முடியாம எத்தனையோ பிள்ளைங்க அப்பா கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்க ராஜா.
இக்கட்டு மாறட்டும் ஆண்டவரே, துக்கங்கள் மாறட்டும் ஆண்டவரே, பாடுகள் மாறட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்வீராக ஆண்டவரே.
அவங்கள நீங்க தொடுங்க ராஜா. அப்பா அவங்களுடைய காரியங்கள் அந்த கடன் பிரச்சனைகள் மாறட்டும் ராஜா.
வேதனைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால், வேதனைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால்.
அந்த கடன் பிரச்சனைகள் நிமித்தமா பிள்ளைங்களுடைய அப்பா காரியங்கள் தற்கொலைக்கு நேராய் அப்பா கடந்து செல்ல வைக்கிறேன் அப்பா. சத்துருவானவனின் கிரியைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல கட்டுப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே.
அழிந்து போகட்டும், அழிந்து போகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லா பிள்ளைகளையும் பலப்படுத்துங்க ஏசப்பா, எல்லா பிள்ளைகளையும் பலப்படுத்துங்க ஆண்டவரே.
உம்முடைய இறங்கட்டும் தகப்பனே. கடன் பிரச்சனைகள் மாறட்டும் தகப்பனே. பிள்ளைகளுக்கு ஏசப்பா நீங்க இறங்கி அந்த கடன் பிரச்சனைகளை மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நேரத்திலே தகப்பனே, யார் யாரெல்லாம் வறுமை நிமித்தமா கடன் பாரங்களோடு இருக்கிறாங்களோ அவங்களுடைய மேல உம்முடைய கரங்கள் இறங்கி அந்த கடன் பாரங்களை மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே.
ஆமென், ஆமென் ஆண்டவரே. எல்லாரும் இணைந்து ஜெபம் பண்ணுங்க, இணைந்து ஜெபம் பண்ணுங்க.
உம்முடைய கரங்கள் இன்னைக்கு வெளிப்பட்டதற்காய் நன்றி.
நீங்க துதிக்கும் பொழுதே அநேக பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படும்.
இன்னைக்கு அநேகருடைய கடன்கள் மாறினதற்காய் உமக்கு நன்றி தகப்பனே. நீங்க அற்புதம் செஞ்சிட்டீங்க என்பதை நாங்க விசுவாசிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் கடன் பிரச்சனைகளை மாற்றி போட்டீங்கன்றத நாங்க விசுவாசிக்கிறோம்.
ஆமென் ஆண்டவரே. உங்க கரங்கள் வெளிப்படட்டும், கிருபை வெளிப்படட்டும்.
நீங்க அப்படியே ஆசீர்வதிக்க போற கிருபைகளுக்காய் நன்றி.
ஆசீர்வதிங்க ஏசப்பா.
இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டார். கரங்களை தட்டி நன்றி செலுத்தலாமா?